பிளேட் டைப்பு ஹெவி டாப்லிங்கு, நாலு போல்ட்டு போட்டு புஷ் போட்டு கனெக்ட் பண்ணியிருப்போம். ரொம்ப ரிஜிட்டாக இருக்கும். இது ஃப்ரேமை ட்விஸ்ட் பண்ண விடாது. இது ரொம்ப ரொம்ப ஹெவியானது. டல்லாக எண்டு பிளேட்டு எட்டு எம்எம் திக்னஸ்ஸு, அகலமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்கும். லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே எட்டு எம்எம் திக்னஸுங்க. ரெண்டு பக்கமுமே நல்லா ஹெவியாக இருக்குங்க. ஸ்கொயர் டைப்பு இந்த மாதிரி மேல் பக்கம் ஃப்ளாட்டாக வர்ற மாடலில் கொடுத்துருப்போங்க. இது வந்து ஃப்ரேமுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் கொடுக்கும். அவ்வளோ ஈஸியாக ஸ்கொயர் பைப்பு கிராக் கூடாதுங்க. அந்த ஜாயிண்ட்டில் வந்து கிராக் கூடாதுங்க. ஃப்ளாட் டைப் டெப்த்து ஸ்கெட்டுங்க. இது டெப்த்து நல்லா கண்ட்ரோல் ஆகுங்க. இது ஹெவியான ஸ்கொயர் டைப் டோருங்க. இதில் நாலு ஸ்ப்ரிங் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. பேக்கில் வந்து மண் தள்ளும்போது ஓரளவுக்கு வளையாத நல்லா தாக்கு பிடிக்குங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. இந்த டோர் எண்டு பிளேட்லாம் பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குங்க. அவ்வளோ ஈஸியாக வளையாதுங்க. மண் தள்ளும்போது டெப்த்து செட்டில் போய் ரெஸ்ட் ஆகிக்கும். அதனால கார்னரில் வளையாதுங்க. இது ஹெவியான கிளவிஸ் ப்ராக்கெட்டுங்க. இது வெயிட் அதிகம், நல்லா ஹெவி மெட்டீரியலில் செஞ்சுருக்குது. ஆறு போல்ட்டு போட்டு லாக் பண்ணியிருப்போம். இது வந்து அவ்வளோ ஈஸியாக லூஸ் ஆகாதுங்க. வண்டி ஓடும்போது லூஸ் ஆகிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் நகராமல் நல்லா ஹெவியாக இருக்குங்க. இது ஸ்டார் கப்புங்க, ஆயில் டைப்பு. டம்மி சைடில் ஆயில் டைப்புங்க. நாங்கள் கொடுத்துருக்கிறது பெட்டர் ஹெலிக்கல் ஆங்கிளுங்க. இதனால் வந்து ரொம்ப ஆழமாக இறங்குங்க. லோடு இல்லாமல் ஓடும். எவ்வளோ கடுசாக இருந்தாலும் இறங்குங்க. இந்த கியர் பாக்ஸ் தான் இருக்கிறதுலே heaviest thirteen twenty three gear பாக்ஸ்ன்னு சொல்கிறதுங்க. இருக்கிற கியர் பாக்ஸில் இதுதான் ரொம்ப ரொம்ப ஹெவிங்க. இது வந்து எந்த பிரச்சனையுமே வராதுங்க. ரொம்ப ஹெவியான கியர் பாக்ஸுங்க. இந்த ஹெவி பேக் டோர் வந்து ஸ்கொயர் டைப்பில் இருக்குங்க. இது வந்து டோரோட சைடு எண்டு பிளேட்டில் ஓட்டை போட்டு வெளியே கொண்டு வந்திருப்போம். ஆறு இடத்துல இது ஃபிக்ஸ் ஆகிருக்குங்க. அதனால் வந்து நல்லா ஹெவியாக இருக்குது. சைடு பிளேட் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அதனுடைய ஸ்ட்ரென்த் அதிகம், நல்லா அகலமாக கொடுத்துருக்குறோம். ஃப்ரேம் டிசைன் ரொம்ப ரொம்ப ஹெவியான டிசைனுங்க. இந்த சைடு பிளேட்டையும் பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குங்க. ஃப்ரேம் வந்து ஸ்ட்ரக்சர் ரொம்ப ஹெவியாக இருக்கும். தொண்ணூறு எம்எம் பைப்பு, நாலு கிளாம்பு போட்டு நல்லா ஹெவியாக பண்ணியிருப்போங்க. ஆறு எம்எம் பைப் திக்னஸ் இருக்குங்க. கியர் பாக்ஸ் அவுட்புட் பைப்பும் பார்த்தீங்கன்னா ஆறு எம்எம் திக்னஸ் இருக்கும். ஹெவியாக தொண்ணூறு எம்எம் இருக்குங்க. ஸ்டாண்டு கொடுத்துருக்குறேங்க. எல்லா சமயத்துலேயும் அது யூஸ் ஆகும். ஹெவி ஆர்டி ஹவுசிங்க. ரோட்டாரோட எட்டு போல்ட் போட்டு லாக் பண்ணியிருப்போம். பிளேடு ஹை குவாலிட்டி பிளேடுங்க, வாரண்டி பிளேடுங்க. வளைஞ்சா கிராக் ஆச்சுன்னா வாரண்டி உண்டுங்க. ரொம்ப ஹை குவாலிட்டி டைட்டானியம் மெட்டீரியலுங்க. பிடிஓ சாஃப்ட்டு வாரண்டி பிடிஓ சாஃப்ட்டுங்க. ஹெவி பிடிஓ சாஃப்ட்டுங்க. கிரா யோக்கு கிராக் ஆச்சுன்னா வாரண்டி உண்டுங்க. நான் டிரைவ் சைடு ஹவுசிங்க எட்டு போல்ட்டு போட்டு லாக் பண்ணியிருப்போம். நல்லா ஹெவியாக இருக்குங்க.